பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்குது. என்ன நடந்ததுன்றதை இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம் வாங்க. விசிகாவின் சார்பாக வருகின்ற பதினேழாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு என்பது நடத்த திட்டமிட்டு நடத்தப்பட இருக்கின்றது. இதற்காக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து திரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, மது ஒழிப்பு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அத்தியாய பெரும் பன்னெண்டு ஆண்டு கால கொள்கை கலந்த போராட்டமாக விளந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழல்ல திரு திருமாவளவன் அவர்கள் மாநாடு போட்டிருக்கிறாரு. ஒருவேளை நீங்கள் மது ஒழிப்புக்கு எதிராக ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி மது ஒழிப்பினை அமல்படுத்துவதற்கான போராட்டத்தை மேற்கொள்வீர்களா? அந்த கூட்டணியில் நீங்கள் திரு திருமாவளவன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுமா என்று கேள்வி கேட்டபோது அதற்கு திரு சீமான் அவர்கள், ஐயா அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக மது ஒழிப்பிற்கான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க, ஆனால் இதுவரைக்கும் ஒரு தடவை கூட வா அப்படின்னு என்னை கூப்பிட்டது கிடையாது. வா அப்படின்னா நான் உடனே போயிட்டு ஐயாவோட கலந்துப்பேன். ஐயா கூப்பிடாது, எனக்கு உள்ளபடியே மனது வந்து வருத்தமாக இருக்குது. எங்கள் அண்ணன் திரு சீமான் அவர்கள் இதுவரைக்கும் மது ஒழிப்பு பற்றி பேசுனது கிடையாது, இப்போ திடீர்னு பேசுகிறாரு. என்ன சூழலுக்காக பேசுகிறாரு, என்ன அரசியலுக்காக பேசுகிறாருன்னு தெரியல. ஆனால் நாளைய தினமே எங்கள் ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் மது ஒழிப்பிற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வாங்கள் என்று ஒரு அழைப்பு விடுத்தால் போதும், முதன் முதலாக நான் ஐயாவோடு மது ஒழிப்பை நடத்துவதற்கான கூட்டணியில் முதல் ஆளாக இடம்பெறுவேன்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறாங்க. இந்த தகவல் என்பது தான் தற்போது பெருமளவில் பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்குது. அதாவது ஐயா அவர்கள் பன்னெண்டு ஆண்டு காலமாக மது ஒழிப்பு குறித்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்படி பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அழைப்பு விடுத்தால்தான் அத்தகைய போராட்டத்திலும் அத்தகைய உணர்விலும் கலந்து கொள்வேன் என்றால் இது எத்தகைய அரசியலாக இருக்கும் என்பதை பிறர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கொள்கை மது ஒழிப்பாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து தானாகவே பங்கெடுக்கலாமே, இதில் எந்த அரசியலும் தேவையற்றது தானே. ஒரு சூழல் அது மக்களுக்கானது, பொதுவானது, மக்களின் முன்னேற்றத்திற்கான மக்களுக்கான வளர்ச்சி என்பதுன்ற போதில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக தாமாக முன்வந்து இணைவதில் எந்த தவறும் இல்லை, அதற்காக அழைப்பு வரும் என்று காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்களுக்கு அரசியல் கட்சியினுடைய விமர்சகர்கள் எல்லாமே தங்களுடைய பதிலை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியாயினும் தமிழகத்தில் மது ஒழிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்க வேண்டும் என்று தமிழகத்தினுடைய அத்துணை மக்களினுடைய கோரிக்கையாக, எண்ணமாக, லட்சியமாக, கனவாக, ஆசையாக இருக்கின்றது. நிச்சயம் தமிழகத்தில் மது ஒழிப்பு என்பது, மது விலக்கு என்பது அமல்படுத்தப்படும். அதற்கு பாமக அத்துணை போராட்டங்களையும் மேற்கொள்ளும். நன்றி, வணக்கம்.